தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளில் பள்ளி மாணவ மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகாவில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆவுடையார் கோவில் ஒன்றிய தலைவர் எம் வீரசேகர் தலைமை தாங்கினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவரின் உத்தரவிற்கிணங்க புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் ஜே பார்வேஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் ஆவுடையார் கோவில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பழந்தாமரை அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புண்ணியவயல் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பென்சில், பேனா, நோட்டு, நல்ல சிந்தனையை தூண்டும் புத்தகங்கள் ஆகியவை மாணவ மாணவிகளுக்கு வழங்கி தளபதி விஜய் அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆவுடையார் கோவில் தாலுகாவிற்கு உட்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு ஆங்காங்கே மரக்கன்றுகள் நடப்பட்டு விஜயின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது.